ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சண்டே இன்றைக்கி வீட்டில் போர் அடிக்குதுன்னு படுத்துட்டு இருந்தேன். என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடிட் பண்ணிவிட்டு உட்காந்துருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நம்ம நண்பர், காலேஜ் நண்பர் வந்திருக்காரு. அவர் கூட வெளியே போயிட்டு ஒரு tea shop வருவோம் ஹாப்பியாக, ஓகேங்களா? அது நண்பரோடு போய் அந்த சண்டே அன்றைக்கி டீ குடித்ததா அன்றைக்கி சண்டே சண்டே மாதிரி இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா எப்படி கறி எடுத்து திங்கிறோமோ அந்த மாதிரி. சரி போகலாங்களா? சரி வாங்க போவோம். கடைக்கிட்ட வந்தாச்சு. இப்போ டீ குடிக்க போகிறோம் நண்பர் கூட வண்டியில். அதான் என்னோடய நண்பன் கூட நான் போயிட்டுருக்கேன், ஓகேங்களா? கடைக்கு போயிட்டு வீடியோ காட்டுறேன், ஓகேங்களா? மச்சான் என்ன மச்சான் வேறு கடைக்கு போகிற? சரி ஹாப்பி. நண்பனோட இன்னும் கொஞ்சம் தூரம் ஜாலியாக சுற்றுறோம்னா நல்லா தான் இருக்கும் மச்சான். இந்த மாதிரி வீக்லி ஒரு தாட்டி வந்துடும் மச்சான் வீட்டுக்கு. நான் அதிகமாக வெளியே வர மாட்டேங்க. இந்த நண்பன் மூலமாக தான் நம்ம வெளியே வரோம். ஹாப்பியாக இருக்குது. கடைக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுவோம், ஓகேங்களா? கடைக்கு வந்தாச்சு, டீ குடிக்க ஆரம்பிச்சாச்சு. நம்மளுக்கு ஓசிடி தான் நண்பன் வாங்கி கொடுத்துருக்கான். ஓகே குடிப்போமா? இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா வெட்டி நாயம் பேச போகிறோம். ஒன்றும் இல்லை, ஊருக்கு அதை ஏதாவது பேசிட்டு ஃப்ரெண்டுக்கு அதை ஏதாவது பேசிட்டு கிளம்பிடுவோம், ஓகேங்களா? Happy happy Sunday. என்ன டீ குடித்தாச்சு, வெட்டி நாயெல்லாம் பேசியாச்சு, இப்போ கிளம்புறோம், ஓகேங்களா? நண்பரும் போய் வீட்டில் வேலை இருக்கான், எனக்கு வீட்டில் வேலை இருக்குது, ஓகேங்களா? வீடியோவை முடிச்சுக்குவோம். நீங்களும் இந்த மாதிரி சண்டே ஆனால் வெளியே காஃபி பார் போய் காஃபி டீ குடிப்பீங்களா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து? இல்லை வேறு என்ன பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.